காலபுருஷ சக்கரத்தில் கடைசி ராசியாக வளம் பெறக்கூடிய மீனராசிக்கு வணக்கங்க. நம்முடைய அதிபதி குரு பகவான் இவருடைய கடக்கன் பார்வை இருந்தால் கூட போதும், ஒருத்தருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவருடைய பார்வை எதுக்குன்னா குறிப்பாக தனவிருத்திக்கு, புத்திர பாக்கியத்துக்கு இல்லையா. ஆனால் இவருடைய பார்வை அப்படிங்கிறது இதோட மட்டும் நிற்காதுங்க. குறிப்பிட்டு இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் இவருடைய பார்வை இருந்தால் ஒட்டுமொத்த ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நல்ல காலம் பிறக்கும். இவர் அதிபதியாக வந்து வச்சிருக்க மீன ராசிக்கு அப்போ எப்போவுமே அதிர்ஷ்டசாலிங்களா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க இல்லை. இந்த கொத்தனார் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் வீடை கட்டி அழகாக பார்த்து பார்த்து கட்டி கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வீடை போய் பார்த்தீங்க அப்படின்னா குடிசை வீடாகவும் மழை பெஞ்சால் ஒழுகிற மாதிரி இருக்கும், ஓட்டை வீடுன்னு கூட சொல்லலாம். அதாவது நம்முடைய உழைப்புங்கிறது நமக்கு பயன்படாமல் மற்றவங்களுக்கு பயன்படும், நம்மளால் மற்றவங்க நல்லா இருப்பாங்க, நமக்கு பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி மீனராசிக்காரவங்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் மீனத்திற்கு பெறும் எந்த ஒரு இடத்துலையுமே உதவிகள் கிடைச்சதில்லை. மீனராசி அப்படின்னாலே அப்போ கஷ்டத்திலேயே இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான். அந்த ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை கூட மீனராசி எப்போவுமே வந்து பார்த்திங்கனாக்க ஒரே மாதிரியாக பார்ப்பாங்க. எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் யாரையுமே துச்சமாக நினைக்க மாட்டாங்க. எவ்வளவு கீழே இருந்தாலும் யாரையும் வந்து பார்த்தா ஒதுங்கி போக மாட்டாங்க. தன் உழைப்பால் உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக தன்னுடைய தேவைகளை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக மனம் கொண்டவங்க இவங்க. குணம் கொண்ட மீனத்திற்கு இப்போது நேரம் காலம் எப்படிங்க இருக்குது நிச்சயமாக சொல்லணும்னா சந்தேகமே இல்லை. தினம் தினம் கண்ணீர் விடக்கூடிய நிலையில தான் மீனத்தினுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க இல்லையா. இதுக்கு ஏதாவது மாற்றம் வருகிற ஒரு எதிர்பார்ப்பு தினமுமே மீனராசிக்கு இருக்குது. அந்த வகையில் சனி பகவானுடைய ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்து 138 நாட்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைய போகுது. அதாவது சனீஸ்வர பகவானால் சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு நிறைய இடங்களில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலம்ங்கிறது மீனராசிக்காரவங்களுக்கு அப்படியே உள்டான்னு வச்சுக்கோங்களேன். அதில் நல்லா இல்லை அப்படின்னாக்க இதில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒருத்தன் வந்து நேரமும் நமக்கு வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறத ஒரு மைண்ட் செட்டாக வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அவனுக்கு மண்டையில் அடி பட்டுருச்சு, ஃபுல்லாக எல்லாம் மறந்துச்சு. அப்போ என்ன செய்யலாம்? எதுவும் பண்ண மாட்டான். ஒன்று அமைதியாக போவான், இல்லை என்ன செய்வான், நட்பாக இருப்பான். இந்த மாதிரி தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பாக போகிறாரு, நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறதுல மட்டும்தான் நமக்கு மாற்றம் உண்டாகிறதும் ஏற்றம் வரதும் அது என்ன ஏதுங்கிறது தெளிவாக பார்க்கலாம். இந்த வக்ர காலங்கிறது மீன ராசிக்காரவங்களுக்கு ஒரு பொற்காலமான காலம்னே சொல்லலாங்க. எப்படின்னா இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அதிர்ஷ்டக்காரகனான அதிர்ஷ்ட சில வாய்ப்புகளை உங்கள் வீடு கதவை தட்டுங்க. குறிப்பாக தனிப்பட்ட வாழ்க்கையை ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக, நட்பு வட்டாரம் ரீதியாக சகல விதங்கள்லையும் உங்களுக்கு சௌபாக்கியம் ஏற்பட போகுது. எதெல்லாம் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, ஃப்ரெண்ட் கிட்ட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, எது இதுன்னு எதை சொன்னாலும் சரி, அதில் உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இப்போ நம்ம கடவுள்கிட்ட வேண்டுவோம், கடவுள்கிட்ட எப்படியாச்சும் நல்லது நடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அப்படிதாங்க ஏதாவது ஒரு வகையில் நல்ல காலம் பிறக்கும். இனி இவரால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பணம் வரவுங்கிறது தாராளமாக இருக்கும். சந்தோஷம் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையில் ஈடுபட போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு சொந்தங்களுக்கும் சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்கும். மன நிறைவை அடைய போகிறீங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளில் தைரியத்தோடு ஈடுபட போகிறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய முழு திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றியும் பெற போகிறீங்க. பழைய கடன்களை வசூலாகும். இதோட மீனராசிக்காரவங்களுக்கு எதிரிகள் எல்லாம் பலம் இல்லாமல் போவாங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறைந்து சிந்தனையில் தெளிவு உண்டாகும். உடன்பிறப்புகள் வழியில், நண்பர்கள் வழியில் நன்மைகளை அடைய போகிறீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. ஆன்மீக பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஆசைகளை உருவாக்கி உங்களுடைய தோற்றத்தில் பொலிவை ஏற்படுத்துது. புத்திசாலித்தனத்துடைய நட்பு கிடைக்கும். கவலைகளை மறந்து மகிழ்ச்சி பிறக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எல்லாம் வியாபாரம் சூடு பிடிக்கும். தூர தேசங்களில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை கேட்க போகிறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றம் பார்க்க போகிறீங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயருது. உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு தப்பு தான்யா உன்னை பற்றி பேசினதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே மாற்றமாக பேசுவாங்க. உங்களை பாராட்டி பேசுவாங்க. அதே போல் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் முழுவதும் நீங்குதுங்க. குறைந்த அளவு முதலீட்டில் கூட அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்கள் தகுந்த மாதிரி செயல் வடிவம் கொடுக்க போகிறீங்க. எதிரிகள்னால நீங்கள் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படாது. இந்த காலகட்டத்தில் உடல் பிரச்சனை முழுசாக குணமாகும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்து கூட விடுபட போகிறீங்க. திரும்ப கைக்கு வந்து சேரப்போகுது சொத்து. இனி போகிற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடக்க போகுது. முதல் மரியாதை கிடைக்கும். அதே போல் சிலருக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் நண்பர்கள் செய்வாங்க. கௌரவத்திற்கு குறைவு இருக்காது. களவு போன பொருட்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பிடிமானம் இருக்கும். எது நீங்கள் நினைச்சாலும் சரி அது மலை மலைன்னு நடக்குதுங்க. என்ன நடக்கும்னு இது நடக்குமோங்கிற பயம் இல்லைங்க. எல்லாமே விலகி போயிடும். செய்திகளை நல்ல செய்திகள் கேட்க போகிறீங்க. உத்தியோக பணிகளில் இடமாற்றம் தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடங்களில் வேலை கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்க போகுது. மேலதிகாரிகள் தான் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பழக்க வழக்கமாக பேசுவாங்க.
அளவை மீறி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்ககிட்ட அன்பாகவும் பண்பாகவும் பழகினாலும் அவங்களுடைய கர்வத்தில் கட்டாயம் இருப்பாங்க. பார்த்து உஷாராக இருந்து பழக்க வழக்கங்களை பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அதில் கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நல்ல நட்பு இருக்குங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு கூட பெண்களும் சரி, என்னதான் போட்டி இருந்தாலும் பொறாமை இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டு அதை அழகாக சமாளிக்க போகிறீங்க. சமயோக புத்தியில் பிரச்சனையில் இருந்து ஈஸியாக தப்பிக்க போகிறீங்க. புதிய கஸ்டமர்ஸ் வந்து தேடி பிடிப்பீங்க. சந்தை நிலவரங்களை நாடி போவீங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் சிரமங்கள் தீரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே நெருக்கமாக இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெற போகிறீங்க. கௌரவம் உயர உயர போகுது. சமுதாயத்தில் அந்தஸ்து உயர போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களை வந்து சென்றடைய போகுது. படிப்படியாக வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. வருமானம் நல்லா இருக்கும். சக கலைஞர்களுடைய உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இன்பகரமான செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுது. கணவர்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. கணவரோட உறவுக்காரன்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வெற்றி வாகை சூட போகிறீங்க. ஞாபக சக்தி, அறிவாற்றல் எல்லாமே பல மடங்கு உண்டாக போகுது. உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்கள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. கூடிய வாய்ப்பாக அமையுங்க. ஒட்டுமொத்தமாக மீனராசிக்காரவங்களே எந்த அளவுக்கு இந்த பகவான் வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாரோ, பயப்பட்டு இருந்தீங்களோ, அது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஈஸியாக மாறப்போகுது. இது வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். குறிப்பாக ஒரு 15 விஷயம் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. முதல் விஷயம், உங்களுடைய ஆளுமையும் அதிகாரத்துக்கும் வழி பிறக்குதுங்க. குடும்பத்தில் மனைவி வலையில் உறவுக்காரவங்க, நண்பர்கள் இவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதவிகள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மறைத்து வைக்கிறது சிறப்பு. அதே போல் உடன்பிறப்புகளை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகள் கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். உறவுக்காரன் கிட்ட நிதானமாக நடந்துக்கோங்க. பிள்ளை பாக்கியத்துக்காக ஏங்கி இருந்தவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. எப்போவுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்குங்க. முட்டிக்கு கீழே காலில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. நான்காவது விஷயம் வந்து திருமணம் போன்ற சுப காரியங்களில் இந்த தடைகள் நீங்கும். புதிய முதலீடுகள் செய்யலாம். திடீர் பயணங்கள்னால வீண் அலைச்சல், டென்ஷன் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா விசா கிடைக்கும். வங்கி கடன் உதவினால் வீடு கட்ட பணியை பூர்த்தி செய்ய போகிறீங்க. சொத்து பிரச்சனையிலேருந்து அவசரம் வேண்டாம். அவங்களுக்கு வக்கீலை கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்க விஐபிகளோட நட்பு கிடைக்கும். அதன் காரணமாக சில காரியங்களை சாதிக்க போகிறீங்க. ஆறாவது விஷயம், பெண்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் உருவாகும். நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் போயிட்டு வருவீங்க. மாற்றம் வரும். ஆன்மீக பெரிய சந்திப்பு. பழனி, திருப்பதி, பத்ரிநாத் இந்த மாதிரி மலைத்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாவது விஷயம், படிப்பில் கவனத்தை வைங்க. போட்டி விளையாட்டுகளில் பதக்கம் பாராட்டுகள் கிடைக்கும். புதன்கிழமையில் பெருமாளுக்கு கருடனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் உண்டாகும். அதே போல் வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபாடு செய்ய மேன்மை உண்டாகும். கௌரவ பதவிகள் தேடி வரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீங்க, சவால்கள் பெறுவீங்க. ஒன்பதாவது விஷயம், மனைவிகள் கால்வலி கழுத்து வலி போகும். அதே மாதிரி கணவருக்கு தான் அதே போல் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதை வந்து பெருசுப்படுத்தாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க, அதுவே சரியாயிடும். அடுத்தது 10வது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மரியாதை கொடுத்து சமுதாயத்திலையும் சில வந்து சுய தொழில் தொடங்குவீங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து சூப்பராக இருக்கும். 11வது விஷயம், உடல் ஆரோக்கியத்தில் தோல் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு சின்னதாக வருது, உடல் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா உடனே மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க. 12வது விஷயம், பண விஷயத்தில் ஏதாவது வாய்ப்பு இருக்குது, உங்கள் பிரச்சனைகளை பார்த்துக்கோங்க. 13வது விஷயம், நிலம் தொடர்பான பிரச்சனை சரியாகும். ஒரு பய உணர்வு ஏற்படும், ஆனால் வந்து நிரந்தரமாக இருக்காது, விலகி போகும். 14வது, வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக சில மாற்றங்கள், பெரிய முதலீடுகள் செய்து மாட்டிக்காதீங்க. சந்தை நிலவரங்கள் தகுந்த மாதிரி செயல்படுங்க, நல்லது. அதே போல் வாடிக்கையாளர்கள்கிட்டையும் நல்லதாக நடந்துக்கோங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி முயல்வீங்க, முன்னேறுவீங்க. 15வது விஷயம், உங்கள் வேலையில் இது வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் எல்லாமே மறையுது. பழைய அதிகாரிகள் வேறு இடத்துக்கு மாற்றமாகி போவாங்க. அந்த இடத்துக்கு வரக்கூடிய புதிய அதிகாரி உற்சாகத்தை அடைவீங்க. அவங்க உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் தாண்டி ஒரு 15 விஷயம் வந்துட்டு சனீஸ்வரன் பகவான் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, பரவாயில்லை, இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுன்னு உணர்ந்திருப்போம். தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களும் எந்த மாதிரியான பலன்கள். poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi, revathi. இதில் முதல் இருக்கக்கூடிய poorattathi வரவதிகாகமும் இவரது சங்கடங்களில் இருந்து விடுதலை கிடைக்கிது. எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கிது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். வருமானத்தில் தடைகள் நீங்கும். குடும்பத்தில் அமைதியான நிலை ஏற்படும். உறவுக்காரன்கிட்ட பார்த்து நடந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் உண்டு. இதோட முயற்சிகளும் ஏற்ற பலன் கிடைக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். உங்களுடைய நிலையை அப்படிங்கிறது சீராக போகுது. குடும்பத்தில் நல்லது நடக்க போகுது. வருமானம் உயரும். பொன்பொருள் சேரும். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்போ சரியாக போகுது. தொழில் வியாபாரம் இதில் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். மனசில் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே சரியாகும். தொழில் ரீதியாக வேலை பார்க்குறவங்களுக்கு சரி, உடல் ரீதியாக குடும்ப ரீதியாக எல்லா விதங்கள்லையுமே ஒரு மாற்றம் வரும். அது உங்களுக்கு சாதகமானதாக அமையும். அடுத்ததாக uthirattathi நட்சத்திரம் எல்லா விதங்கள்லையுமே உயருவீங்க. வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். இருசக்கர வாகனங்களில் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கக்கூடிய பாதிப்புகளில் இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகுதுங்க. எந்தவித தடையும் இல்லாமல் எல்லாமே நிறைவேறும். திட்டமிட்ட செயல்பாடுகளில் லாபம் உண்டாகுது. பிரச்சனையே வந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படுது.
பணியில் இருந்த நெருக்கடிகள் தீருது. நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள், பலன்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு நிலையில் உயர்வு ஏற்படுது. தொழிலில் இருந்த பிரச்சனை முடிவு கிடைக்க போகுது. வியாபாரத்தில் லாபத்தை அதிகமாக கொடுக்குறாரு. எதிர்பார்த்த நெருக்கடிகள் குறைய போகுது. உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை, ஆரோக்கியத்தில் நன்மைகள், மற்றபடி தொழில் ரீதியாக நல்லது நடக்கும். கல்வி ரீதியாக உடல் உபாதைகள் வந்து சரியாகும். குறிப்பாக வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுது. மனசில் இருந்த இனம் புரியாத சங்கடங்கள், பயங்கள் எல்லாமே சரியாக போகுது. செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானத்துக்கு குறைவே இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வெளிநாட்டு தொடர்புடைய வருமானம் இருக்குங்க. சில பேர் வேலைக்கு போனாலும் உயர்வு கிடைக்கும். revathi நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொடுக்குறாரு. முயற்சிகளை கூட வெற்றியாக மாற்றுறாரு. எதிர்பார்ப்புகள் நடக்கும். எல்லாமே முடிவுக்கு வரும். சங்கடங்கள் எல்லாமே தடைப்பட்டது முடிவுக்கு வருது. பணவரவு அதிகமாகும். பழைய சொத்து பிரச்சனை கூட இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கக்கூடுதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா தொழிலுக்காக வெளியூரில் வெளிநாட்டில் போயிட்டு தங்கி இருப்பீங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அந்த நிலை மேலே மாற்றம் வருதுங்க. குடும்பத்தோடு வந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய பொறுப்புகள், பதவிகள் வந்து சேரும். பண வரவு அதிகமாகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எதிர்பார்ப்புகள் நீங்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். உங்களை விட்டு விலகி போனவங்க வந்து சேருவாங்க. இதோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், தொலைந்து போன பொருட்கள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதிப்பு மரியாதை உயருது. தொழிலில் எதிர்பார்த்த மாதிரியே புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுக்காக உயர்வு உண்டாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சது நடக்கும், சாதிக்க போகிறீங்க. குறிப்பாக பொன் பொருள் சேர்க்கை உண்டு. கல்வியை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதுசாக வீடு கட்டுவீங்க. குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுக்கு நலன்கள் அக்கறை கூடுது. நேர்மையான வழியில் செல்வதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மறைந்து ஒட்டுமொத்தமாக குடும்பத்தில் குதூகலம் உண்டாகுது. பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த வக்ரகதி காலங்கிறது மீனராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கையே முடிஞ்சது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில் கடைசி தருணத்தில் நிற்கக்கூடிய ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் சனீஸ்வர பகவான் மீன ராசிக்கு கொடுத்துருக்கிறாரு. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்த முடியலைன்னா கூட பரவாயில்ல, அரைகுறையாக பயன்படுத்துங்க. பேரில் ஏதாச்சும் ஒன்று பணம் வந்திருக்கு அப்படின்னா எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தா தயவு செஞ்சு அதை தவிர்த்துடுங்க. இவர் தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 8 பேருக்கு அன்னதானம் செய்தால் சின்னதாக கூட உங்களுக்கு பாதிப்பு வராமல் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும், பாதுகாத்து நிற்கும்.
நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நன்றி.